ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகாரதிகளின் ஒன்றும் புதிதல்ல என்ற நிலை மற்றும் வீணானவைகளின் கணக்கின் முடிவு. மகாரதிகளின் விசேஷ அடையாளமாக என்னவாக இருக்கும்? அதன் மூலம் இது மகாரதி நிலையின் முயற்சி என்று தெளிவாகிவிடும். ஒன்று மகான் முயற்சி செய்கிறவங்க, அதாவது மகாரதி. என்னென்ன காட்சிகளை பார்ப்பாங்களோ அதை நாடக திட்டப்படி அநேக தடவை நடந்தது, இப்பொழுது மீண்டும் அதே போல் நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுப்பா. மேலும் அது அவருக்கு ஒன்றும் புதிதல்ல அப்படிங்கிறது அனுபவமாகும். எந்த புது விஷயமும் அதன் மூலம் ஏன் என்ன அப்படிங்கிற கேள்வி எழும் மாதிரி அனுபவமாகாது. மேலும் இன்னொன்று, எப்படி நடைமுறையில் நினைவு சொரூபத்தில் அநேக தடவை பார்த்த காட்சி இப்பொழுது அதே போல் நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னு அனுபவமாகும். எந்த ஒரு புது விஷயத்தையும் செய்யலை, ஆனால் நடந்ததை மீண்டும் அதே போல் செய்து கொண்டிருக்கிறேன். நினைவில் கொண்டு வர வேண்டியதாக இருக்கார். கல்பத்துக்கு முன்பு என்ன நடந்ததோ அதே இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் எப்படி ஒரு வினாடி முன்பு நடந்த விஷயம் மிக தெளிவான ரூபத்தில் மிக தெளிவாக இருக்குது? எப்படி ஒரு வினாடிக்கு முன்பு நடந்த காட்சி நினைவில் இருக்குதோ அதே மாதிரி அந்த சென்ற கல்பத்தினுடைய காட்சி அதே மாதிரி நினைவிருக்கும். ஏன்னா ஒன்று பார்வையாளர் நிலை, இன்னொன்று மூன்று காலத்தையும் தெரிந்த நிலை. இந்த இரண்டு நிலைகளும் மகாரதிகளுக்கு இருக்கும் காரணத்தினால சென்ற கல்பத்தின் நினைவு முற்றிலும் பசுமையானதாக இருக்கும். ஆகவே ஒன்றும் புதிதல்ல மற்றும் வேறு என்னவாக இருக்கும்? எந்த எப்படிப்பட்ட கோரமான சூழ்நிலையாக இருந்தாலும் அல்லது பெரிய ரூபத்தின் பிரச்சனையாக இருந்தாலும், ஆனால் தன்னுடைய நிலை உயர்ந்ததாக இருக்கிற காரணத்தினால அது முற்றிலுமே சிறியதாக அனுபவம் ஆகும். பெரிய விஷயமாகவும் கொடூரமானதாகவும் அனுபவமாகாது. எப்படி உயர்ந்த மலை மேல் நின்று கொண்டு கீழே உள்ள ஏதாவது பொருளை பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பொருளும் கூட சிறியதாக தென்படுது. மிக பெரிய தொழிற்சாலை கூட ஒரு சிறிய மாடல் ரூபத்தில் தென்படுது. அதே மாதிரி மகாரதியின் மகா முயற்சியின் எதிரிலே அவங்களுக்கு எதுவும் பெரிய விஷயமாக அனுபவம் ஆகாது. அப்படி மகாவீர் அப்படின்னா மகாரதியின் மகான் முயற்சி செய்வதின் இந்த இரண்டு அடையாளங்கள் இருக்குது. இதை வேறு வார்த்தைகளில் ஈட்டியாக இருப்பது முள்ளாக அனுபவமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரியான மகாவீரின் வாயிலிருந்து என்ன நடக்க போகுமோ அதே வார்த்தைகளே எப்பொழுதும் வெளியாகும்.
என்ன நடக்க வேண்டியதாக இருக்குமோ அவைதான் அவர் வாயிலிருந்து வெளியாகும். இதைத்தான் சித்தி சொரூபம்னு சொல்றது. என்ன வார்த்தை வெளியாகுமோ, என்ன காரியம் நடக்குமோ அது வெற்றி அடைபவைகளாக இருக்கும், வீணானவைகளாக இருக்காது. மகாரதிகளின் அடையாளமாவது பாவக்கணக்கும் முடிவடைந்தே இருக்கும். ஆனால் வீணானதனுடைய கணக்கும் முடிவடைந்திருக்கும். அவர் மாஸ்டர் சர்வ சக்திவான் தான் இல்லையா? அப்படி மாஸ்டர் சர்வ சக்திவான் நிலையினுடைய நடைமுறை சொரூபம் பாவ கணக்கின் கூடவே வீணானவற்றின் கணக்கும் முடிவடைந்திருக்கும். இதுதான் மகாரதிகள் செய்யும் முயற்சியின் அடையாளம். பார்வையால் நன்மை செய்யும் சேவையை தொடங்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஒன்று மகாதானி, இன்னொன்று வரதானி மற்றும் மூன்றாவது விஸ்வ கல்யாணி, உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடியவங்க. இந்த மூன்று விசேஷங்களுமே ஒருவரில் இரு இருக்குதா அல்லது சில விசேஷம் சிலரிலும் மற்றும் வேறு சில வேறு சிலரிலும் இருக்குதான்னு கேட்குறாங்க. சிலருக்கு வரதானி ரூபத்தில் பூஜை நடக்குது மற்றும் சிலருக்கு விஸ்வ கல்யாணியின் ரூபத்தில் பூஜை நடக்குது. பூஜையிலும் மற்றும் மகிமையிலும் ஏன் வித்தியாசம் இருக்குதுன்னு கேட்குறாங்க. மூன்று விசேஷங்களும் உள்ளவராகத்தான் இருப்பாங்க. ஆனால் சதவிகிதத்தில் வித்தியாசம் இருக்கும். சிலரில் சில விஷயத்தின் மற்றும் வேறு சிலரில் வேறு விஷயத்தின் சதவிகிதம் குறைவாக அல்லது அதிகமாக இருக்கும். ஒன்று கர்மத்தின் விளைவு, இரண்டாவது பிராப்தியினுடைய விளைவு, மூன்றாவது பூஜை மகிமையினுடைய விளைவு. எப்படி கர்மத்தின் விளைவு ஆழமானதோ அப்படி இந்த இரண்டின் விளைவுகளும் ஆழமானது தான் சொல்கிறாங்க பாப்தாதா. பிராப்தியினுடைய சாட்சாத்காரமும் நடைமுறையில் இப்போ இருக்கத்தான் வேணும் இல்லையா? யார் என்னவாக ஆவார் மற்றும் ஏன் ஆவார்? இதன் ஆதாரத்தில் ஆவாங்க. எதனுடைய ஆதாரத்தில் ஆவாங்க? இவை அனைத்தும் தெளிவாகும். விரும்பாவிட்டாலும் கூட நினைக்காவிட்டாலும் கூட அவங்களுடைய செயல், சேவை, நடத்தை, மனநிலை, தொடர்பை தொடர்பு மற்றும் சம்பந்தம் தானாகவே அந்த மாதிரியாகவே தான் இருக்கும். அதன் மூலம் யார் என்னவாக போகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். நடத்தை, அதாவது அவர் செய்யும் செயலே அவருடைய கண்ணாடியாக ஆகிடும். செய்யும் காரியத்தில் மற்றும் கண்ணாடியில் ஒவ்வொருவருடையதும் தெளிவாக காட்சி தெரிந்து கொண்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. நல்லது. வரதானம் கட்டளைப்படி நடப்பவராக ஆகி தந்தையினுடைய உதவி மற்றும் ஆசீர்வாதங்களை அனுபவம் செய்யக்கூடிய வெற்றி அடைபவராகுக. வெற்றி அடைபவராக ஆகணும் அப்படின்னா பாபானுடைய கட்டளைப்படி நடப்பவராக ஆகணும். தந்தையினுடைய உதவி மற்றும் ஆசீர்வாதங்களை அனுபவம் செய்யணும். அப்போ தான் வெற்றி அடைபவர்களாக ஆகலாம்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, என் ஒருவனை நினைவு செய்யுங்க அப்படிங்கிறது தான் தந்தையினுடைய கட்டளை. ஒரு தந்தை தான் உலகம். ஆகவே உள்ளத்தில் ஒரு தந்தையை தவிர வேறு எதுவும் நிரம்பியிருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஒரு வழி ஒரு பலம், ஒரு நம்பிக்கை எங்கு ஒன்று இருக்குதோ அங்கு ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி இருக்குது. அவரை பொறுத்தவரை எந்த ஒரு சூழ்நிலையையும் கடந்து செல்வது சுலபமாக இருக்கும். கட்டளைப்படி நடக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தந்தையினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்குது. ஆகையினால கடினம் கூட சுலபமாயிடுதுன்னு சொல்கிறாங்க. ஸ்லோகன், புதிய பிராமண வாழ்க்கையின் நினைவில் இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பழைய சமஸ்காரமும் வெளிப்பட முடியாது. புதிய பிராமண வாழ்க்கையின் நினைவில் இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பழைய சமஸ்காரமும் வெளிப்பட முடியாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.